நான் தினமும் லட்சுமி தேவியை வணங்குகிறேன். நான் நினைத்த பணத்தை என்னிடம் லட்சுமி தேவி கொடுத்து கொண்டே இருக்கிறது. லட்சுமி தேவிக்கு நன்றி. நான் லட்சுமி தேவியை தினம் தினம் வரவேற்கிறேன். என்னிடம் நிறைய செல்வங்கள் சேர்ந்து கொண்டே இருக்கிறது. அனைத்து செல்வ வளங்களும் என்னை எளிதில் வந்தடைகிறது. நான் பணம் சம்பாதிப்பதில் திறமையானவன். நான் சம்பாதித்த பணத்தை சேமிப்பதில் கவனமாக இருக்கிறேன். நான் நிறைய செல்வத்தை ஈர்க்கிறேன். செல்வமும் என்னை ஈர்க்கிறது. நான் விரும்பும் அனைத்து செல்வங்களும் பெறுவதற்கு நான் தகுதியானவன். எனது செல்வத்தை அற்புதமான நிர்வகிக்கும் அளவுக்கு நான் புத்திசாலி. நிதி ரீதியாக வளமான எதிர்காலத்திற்கு நான் தகுதியானவன். எனது ஒவ்வொரு வினாடியும் பணத்தை ஈர்க்கும் வல்லமை கொண்டது. செயலற்ற வருமானம், பாசிவ் இன்கம் என்னிடம் வந்து கொண்டே இருக்கிறது. நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நான் பணத்தை ஈர்க்கும் வல்லமை கொண்டவன். பணத்தை ஈர்ப்பதில் நான் சக்தி வாய்ந்த மற்றும் திறமையான நபராக செயல்படுகிறேன். என்னிடம் உள்ள அளவில்லா செல்வத்தை கொண்டு நான் என்னை சுற்றி உள்ளவர்களுக்கு உதவுகிறேன். என் வாழ்க்கையில் பணத்தை ஈர்க்கும் வாய்ப்பு வந்து கொண்டே இருக்கிறது. நான் ஒரு செழிப்பான மற்றும் செல்வந்தரான நபர். நான் செழிப்பால் சூழப்பட்டிருப்பதற்கு எப்போதும் லக்ஷ்மி தேவிக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் நன்றி உள்ளவனாக இருக்கிறேன். என்னிடம் உள்ள செல்வத்தை கொண்டு எனது கனவுகள் அனைத்தும் நிறைவேற்றுகிறேன். எனது நோக்கத்துடன் இணைந்து நான் என் வாழ்க்கையில் சிரமமின்றி வாழ்கிறேன். எனது பல வெற்றிகரமான வளமான ஆதாரங்களுக்கு நான் நன்றி உள்ளவனாக இருக்கிறேன். நான் பணம் சம்பாதிப்பதை விரும்புகிறேன். நான் ஒவ்வொரு நாளும் அதிக வளத்துடனும் செல்வத்துடனும் காலை பொழுதை தினம் தினம் வரவேற்கிறேன். நான் மற்றவர்களுக்கு உதவும் பணம் என்னிடமே பன்மடங்காக வந்து சேர்கிறது. இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. எனது வங்கி கணக்குகளை சரிபார்க்கும் பொழுது ஒவ்வொரு முறையும் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அளவில்லா பணம் இருப்பதைக் கண்டு மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
என்னிடம் உள்ள செல்வம் நாளுக்கு நாள் அதிகம் பெருகிக் கொண்டே இருக்கிறது. நான் இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி உள்ளவனாக இருக்கிறேன். என்னிடம் உள்ள எல்லா செல்வத்திற்கும் நன்றி உள்ளவனாக நான் இருக்கிறேன். எனது பண ஈர்ப்பு காந்த சக்திக்கு நன்றி உள்ளவனாக இருக்கிறேன். நான் ஈர்க்கும் பணம் என் வாழ்க்கையில் நல்ல நிகழ்வுகளை ஏற்படுத்துகிறது. நான் நிதி ரீதியாக சுதந்திரமானவன். நான் செல்லும் எல்லா இடங்களிலும் செல்வத்தை ஈர்க்கிறேன். என்னை சுற்றி எப்பொழுதும் பணத்தை ஈர்க்கும் காந்த அலைகள் சுற்றி கொண்டே இருக்கிறது. என் மனம் பணத்தை அதிகமாக நேசிக்கிறது. என்னிடம் உள்ள அனைத்து செல்வங்களும் நல்ல வழியில் மட்டுமே நான் சம்பாதிக்கிறேன். என்னிடம் உள்ள செல்வங்களை மற்றவர்களுக்கு உதவுவதில் நான் எல்லையற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நான் வேண்டிய அனைத்து செல்வங்களையும் எனக்கு கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி, நன்றி, நன்றி. நான் தினமும் லட்சுமி தேவியை வணங்குகிறேன். நான் நினைத்த பணத்தை என்னிடம் லட்சுமி தேவி கொடுத்து கொண்டே இருக்கிறது. லட்சுமி தேவிக்கு நன்றி. நான் லட்சுமி தேவியை தினம் தினம் வரவேற்கிறேன். என்னிடம் நிறைய செல்வங்கள் சேர்ந்து கொண்டே இருக்கிறது. அனைத்து செல்வ வளங்களும் என்னை எளிதில் வந்தடைகிறது. நான் பணம் சம்பாதிப்பதில் திறமையானவன். நான் சம்பாதித்த பணத்தை சேமிப்பதில் கவனமாக இருக்கிறேன். நான் நிறைய செல்வத்தை ஈர்க்கிறேன். செல்வமும் என்னை ஈர்க்கிறது. நான் விரும்பும் அனைத்து செல்வங்களும் பெறுவதற்கு நான் தகுதியானவன். எனது செல்வத்தை அற்புதமான நிர்வகிக்கும் அளவுக்கு நான் புத்திசாலி. நிதி ரீதியாக வளமான எதிர்காலத்திற்கு நான் தகுதியானவன். எனது ஒவ்வொரு வினாடியும் பணத்தை ஈர்க்கும் வல்லமை கொண்டது. செயலற்ற வருமானம், பாசிவ் இன்கம் என்னிடம் வந்து கொண்டே இருக்கிறது. நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நான் பணத்தை ஈர்க்கும் வல்லமை கொண்டவன். பணத்தை ஈர்ப்பதில் நான் சக்தி வாய்ந்த மற்றும் திறமையான நபராக செயல்படுகிறேன். என்னிடம் உள்ள அளவில்லா செல்வத்தை கொண்டு நான் என்னை சுற்றி உள்ளவர்களுக்கு உதவுகிறேன். என் வாழ்க்கையில் பணத்தை ஈர்க்கும் வாய்ப்பு வந்து கொண்டே இருக்கிறது. நான் ஒரு செழிப்பான மற்றும் செல்வந்தரான நபர்.
நான் செழிப்பால் சூழப்பட்டிருப்பதற்கு எப்போதும் லக்ஷ்மி தேவிக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் நன்றி உள்ளவனாக இருக்கிறேன். என்னிடம் உள்ள செல்வத்தை கொண்டு எனது கனவுகள் அனைத்தும் நிறைவேற்றுகிறேன். எனது நோக்கத்துடன் இணைந்து நான் என் வாழ்க்கையில் சிரமமின்றி வாழ்கிறேன். எனது பல வெற்றிகரமான வளமான ஆதாரங்களுக்கு நான் நன்றி உள்ளவனாக இருக்கிறேன். நான் பணம் சம்பாதிப்பதை விரும்புகிறேன். நான் ஒவ்வொரு நாளும் அதிக வளத்துடனும் செல்வத்துடனும் காலை பொழுதை தினம் தினம் வரவேற்கிறேன். நான் மற்றவர்களுக்கு உதவும் பணம் என்னிடமே பன்மடங்காக வந்து சேர்கிறது. இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. எனது வங்கி கணக்குகளை சரிபார்க்கும் பொழுது ஒவ்வொரு முறையும் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அளவில்லா பணம் இருப்பதைக் கண்டு மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். என்னிடம் உள்ள செல்வம் நாளுக்கு நாள் அதிகம் பெருகிக் கொண்டே இருக்கிறது. நான் இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி உள்ளவனாக இருக்கிறேன். என்னிடம் உள்ள எல்லா செல்வத்திற்கும் நன்றி உள்ளவனாக நான் இருக்கிறேன். எனது பண ஈர்ப்பு காந்த சக்திக்கு நன்றி உள்ளவனாக இருக்கிறேன். நான் ஈர்க்கும் பணம் என் வாழ்க்கையில் நல்ல நிகழ்வுகளை ஏற்படுத்துகிறது. நான் நிதி ரீதியாக சுதந்திரமானவன். நான் செல்லும் எல்லா இடங்களிலும் செல்வத்தை ஈர்க்கிறேன். என்னை சுற்றி எப்பொழுதும் பணத்தை ஈர்க்கும் காந்த அலைகள் சுற்றி கொண்டே இருக்கிறது. என் மனம் பணத்தை அதிகமாக நேசிக்கிறது. என்னிடம் உள்ள அனைத்து செல்வங்களும் நல்ல வழியில் மட்டுமே நான் சம்பாதிக்கிறேன். என்னிடம் உள்ள செல்வங்களை மற்றவர்களுக்கு உதவுவதில் நான் எல்லையற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நான் வேண்டிய அனைத்து செல்வங்களையும் எனக்கு கொடுத்த பிரபஞ்சத்திற்கு.